அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவை பார்க்கக்கூடிய கேட்கக்கூடிய எல்லோருமே அதிர்ஷ்டசாலியாக மட்டும்தான் இருக்க முடியும். ஏன்னா இன்றைக்கு நம்ம அப்படிப்பட்ட ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த அமலை பற்றி சொல்லணும் அப்படின்னா நடக்கவே நடக்காது, வாய்ப்பே இல்லை, எனக்கு இது கிடைக்காது, என்னோட இந்த கஷ்டம் நீங்காது, என்னோட இந்த கடன் அழியாது, இது போல் மவுத்து வரைக்கும் எனக்கு கிடைக்காது அப்படிங்கிற காரியத்தை கூட நமக்கு உடனடியாக கபூலாக்கி தரக்கூடிய ஒரு நல்ல அமலை தான் நான் இன்றைக்கு சொல்ல போகிறேன். நான் உங்களுக்கு சேலஞ்ச் பண்ணி சொல்வேன், இந்த அமலுக்கு பிறகு என்னுடைய துவா கபூல் ஆகலை அப்படின்னு நீங்கள் யாருமே சொல்ல முடியாது. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் பாருங்கள், நான் சொல்லக்கூடிய முறையில் இந்த அமலை நீங்கள் முடிச்சு பாருங்கள், என்னோட துவா கபூல் ஆகிருச்சு அப்படின்னு நீங்கள் ஒவ்வொருவருமே கமெண்ட்டில் அதை தெரியப்படுத்துவீங்க. இன்ஷா அல்லாஹ் நான் உங்களுக்கு வாக்கு தர்றேன். நீங்கள் போடக்கூடிய அந்த கமெண்ட்டையும் நான் உங்களுக்காக போஸ்ட்டில் நான் அதை பின் பண்ணுவேன் இன்ஷா அல்லாஹ். அப்படிப்பட்ட நம்பிக்கைக்குரிய ஒரு அமலை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இந்த அமலை பற்றி சொல்லணும் அப்படின்னா காலம் காலமாக நம்ம முன்னோர்கள் பின்பற்றிய ஒரு அமல் தான். ஆனால் இன்றைக்கு அது அழிந்து கொண்டு வருது அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா இந்த அமலை செய்யக்கூடியவங்களில் சில பேர் அதை தவறாக மிஸ்டேக்காக சில விஷயங்களை பண்ணிடுறாங்க. அதனாலேயே இந்த அமல் அழிந்து கொண்டு வருது. ஆனால் இன்றைக்கும் மக்களிடையே பேசப்படக்கூடிய செய்து வரக்கூடிய ஒரு அமல் தான் இந்த அமலை நானும் செஞ்சுருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ். இதை கையில் எடுத்து பாருங்க, உங்களோட குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் எப்படி நீங்குதுன்னு பாருங்கள். உங்களுக்கு தேவையானதை எல்லாம் அல்லாஹ் தஆலா எப்படி கபூலாக்குறாங்கிறத பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ். இதை பற்றி சொல்லணும் அப்படின்னா நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். நான் உங்களுக்கு அதை நினைவுபடுத்துகிறேன். உங்களுடைய பெற்றோர்கள் அல்லது உங்களுடைய வீட்டில் வயதான ஒரு தாய்மார்கள் இருக்காங்க, உங்களுடைய பாட்டிமார்கள், உங்களுடைய ராதிமாக்கள், இன்னும் நன்னிமாக்கள் யாராவது இருந்தாங்க அப்படின்னா இந்த அமலை பற்றி கேட்டு பாருங்க, சொல்லுவாங்க. ஆனால் ஒரு சில தவறான ஒரு விஷயத்தையும் சொல்லுவாங்க. அதை மட்டும் நீங்கள் மாற்றி செஞ்சுட்டு இந்த அமலை செஞ்சீங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் உங்களுடைய கோரிக்கை எதுவாக இருந்தாலும் அல்லாஹ் கபூலாக்கி தருவான். இன்றைக்கு நம்ம ஒரு மிக முக்கியமான ஒரு தொழுகையை தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன தொழுகை? இது வரைக்கும் நான் பார்க்காத தொழுகையா அப்படின்னு நீங்கள் எல்லோருமே நினைக்கலாம். ஆமாம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு இதனுடைய சிறப்பு என்ன, இதனுடைய பலன்கள் என்ன அப்படிங்கிறது தெரியாது. அதுதான் உண்மை. இப்போது நம்ம எப்படிப்பட்ட தொழுகை தொழுக போகிறோம்? வெறும் 2 ரக்கா தொழுக போகிறோம். நம்ம எப்போவுமே தொழுகிற மாதிரியான தொழுகை தான் தொழுக போகிறோம். ஆனால் இதனுடைய நியத்து என்ன தெரியுமா? அங்கே தான் இருக்குது இந்த தொழுகையினுடைய ஸ்பெஷல். என்ன நியத் அப்படின்னா, சொர்க்கத்தின் இளவரசி அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு நீ கொடுத்த அருட்கொடைகளைப் போல், அவர்களுக்கு நீ கொடுத்த சிறப்புகளைப் போல் எனக்கும் கொடு, எனக்கும் ரஹ்மத் செய், பரக்கத் செய் அப்படின்னு நீயத்து வச்சுக்கிட்டு இந்த தொழுகையை 2 ரக்காத்தை நீங்கள் எப்பவும் போல தொழுது முடிங்க.
இதை பற்றி நம்மள பலரும் அறிஞ்சிருப்போம். ஆனால் இதை வேறு மாதிரியாக நியத்து வைப்பாங்க. எப்படி அப்படின்னா, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்காக 2 ரக்காத் தொழுகிறேன் அப்படின்னு சில பேர் தவறாக ஒரு சில விஷயங்களை செய்வாங்க. இதுதான் தவறு. நம்மளுடைய நியத் எப்படி இருக்கணும் அப்படின்னா, அல்லாவே அவங்களுக்கு கொடுத்த அந்த சிறப்புகளையும் பரக்கத்தையும் எனக்கும் கொடு அப்படின்னு நீங்கள் நியத்தை வச்சுக்கிட்டு இந்த தொழுகையை தொழுங்க. அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கொடுத்த சிறப்புகளை போல் அல்லாஹ் நமக்கும் தருவான். அடுத்த நிமிடம் அவர்களுக்கு கொடுத்த பரக்கத்தின் காரணமாக, அவர்களுடைய பெயரை சொல்லி இந்த தொழுகையை தொழுததின் காரணமாக அல்லாஹ் உங்களுடைய தேவைகளை உடனுக்குடன் கபூலாக்கி தருவான். ஏன்னா அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பற்றி நம்ம எல்லோருக்குமே தெரியும். அவங்க சொர்க்கத்தின் இளவரசி. அவங்களோட வாழ்க்கை முறையை நம்மள பலருமே அறிஞ்சிருப்போம். நம்மெல்லாம் படக்கூடிய கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாமே கஷ்டமே கிடையாது. அவங்க அனுபவித்த கஷ்டத்திற்கு ஒரு கால் தூசு கூட பெறமாட்டோம். அந்த அளவு அவங்க கஷ்டப்பட்டு இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்காங்க. இன்னும் அவங்க தந்தை கிட்ட எந்த அளவு பாசமாக இருந்தாங்க, இன்னும் அவங்களுடைய கணவன் பிள்ளைகளோடு அவங்க எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்தாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரியும். அவ்வளவு துன்பங்கள் அல்லாஹ் தாலா கொடுத்த போது கூட அவங்க ரொம்ப அன்பானவங்களாக, ரொம்ப இரக்கசாலியாக, இன்னும் குடும்பத்தை தைரியமாக கொண்டு போகக்கூடிய அந்த ஒரு முற்போக்கு சிந்தனையோட ரொம்ப சாதுரியமாக அறிவாக அந்த குடும்பத்தை நடத்தினாங்க. இன்னும் முழு ஈமான்தாரியாகவும் இருந்தாங்க. அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு நேர தொழுகையை கூட விட்டது கிடையாது. இன்னும் அவங்களுடைய பிரசவிக்கக்கூடிய அந்த நேரத்தில் கூட, அந்த வழியில கூட அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க தொழுகையை தொழுதுருக்காங்க. அந்த வழியில சொன்னாங்களாமா, எனக்கு அல்லாஹாலா தொழுகையை கட்டளையிட்டிருக்கான், இந்த வழியில நான் இந்த தொழுகையை விட்டேன் அப்படின்னா அல்லாஹ் என்ன கேட்கும்போது நான் என்ன பதில் சொல்வேன் அப்படின்னு சுஜூதில் தொழுதுகிட்டே தான் அவங்களுடைய பிள்ளைகளை பெற்றிருக்காங்க. அந்த அளவிற்கு அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா நெருக்கடியான சூழ்நிலையில கூட முழு ஈமான்தாரியாக வாழ்ந்திருக்காங்க. அதனால தான் அல்லாஹாலா அவங்கள சொர்க்கத்தின் இளவரசியாக அறிவிச்சிருக்கான். அப்படிப்பட்ட அந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய சிறப்பையும் பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் அவர்களுக்கு நீ கொடுத்த அத்தனை நியாமத்துக்களையும் எனக்கும் கொடு அப்படின்னு கேட்கக்கூடிய இந்த சிறப்பு மிக்க தொழுகையை உங்களோட வாழ்க்கையில் ஒரு முறை நீங்கள் தொழுது பாருங்க. அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லா, நீங்கள் எண்ணிலடங்காத சிறப்புகளை பார்க்க முடியும். இது வரைக்கும் நீங்கள் கஷ்டத்தில் தான் வாழ்ந்துட்டுருக்கீங்க அப்படின்னா இந்த தொழுகைக்கு பிறகு உங்களோட வாழ்க்கை வேறு மாதிரி போகும். நீங்கள் அதை கண்கூடாக உணர முடியும். இந்த அமல் மற்ற அமல்களைப் போல கிடையாது. இது தீ வேகத்தில் உங்களுக்கு பதில் தரும், உங்களுடைய தேவைகளை பூர்த்தியாக்கும். ஏன்னா இதனுடைய சிறப்பு நம்மள பலரும் அறிஞ்சிருக்கோம், நம்முடைய முன்னோர்களும் அறிஞ்சிருக்காங்க. அதனால தான் ஒவ்வொரு பெண்ணுக்கும் திருமணம் நடக்கும்போது அன்றைக்கு காலையில் குளிக்க வச்சு இந்த தொழுகையை தொழு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள போல ஒரு வாழ்க்கை இந்த பெண்மணி வாழட்டும், அவங்களுக்கு அல்லாஹ் கொடுத்த அத்தனை சிறப்புகளும் இந்த பெண்களுக்கு கொடுக்கட்டும் அப்படிங்கிறனால தான் நம்முடைய முன்னோர்கள் இந்த தொழுகையை காலம் காலமாக செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் அந்த தொழுகையை சரிவர நியத்தை வச்சு தொழுகணும். அங்கே தான் இருக்குது இந்த தொழுகையினுடைய சிறப்பு. எனவே உங்களுக்கு எது தேவைப்பட்டாலும், இப்போது எப்படி நம்ம ஹாஜத் நஃபில் தொழுகிறோம், நமக்கு ஒரு தேவை அப்படின்னு வரும்போது நம்ம தொழுகிறோம் இல்லையா, அதே போல தான் அந்த நேரத்தில் ஹாஜத் நஃபிலுக்கு பதிலாக நீங்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய பெயரை சொல்லி நீங்கள் இப்படி நியத்து வச்சு இந்த தொழுகையை தொழுங்க. இந்த தொழுகை முடித்தவுடனே ஓதக்கூடிய 5 விதமான திக்ருகள் இருக்குது, வார்த்தைகள் இருக்குது, துவா இருக்குது. இதையும் நீங்கள் ஒரு முறை ஓதிட்டு கையேந்தி கேளுங்க. ஏந்திய கைகள் இறங்குவதற்கு முன்பாக, அந்த கைகள் பிரிவதற்கு முன்பாக அல்லாஹ் உங்களுக்கு உங்களுடைய ஹாஜத்துக்களை நசீபாக்கி தருவான். அது எப்படிப்பட்ட ஹாஜத்தாக இருந்தாலும் சரி. இப்போ அந்த துவா என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்லையும் போடுறேன், ஓதியும் காட்டுறேன். அதாவது 2 ரக்கா தொழுகையை முடித்த உடனே நீங்கள் இந்த துவாவை தான் கேட்கணும். அல்லாஹும்ம பி ஃபாத்திமத்த வ அபிஹா வபி ஃபாத்திமத்த வ பஅலிஹா வபி ஃபாத்திமத்த வ பைனிஹா வபி ஃபாத்திமத்த வ சிர்ரில் முஸ்தௌதிஇ ஃபீஹா இக்லி ஹாஜதி வ ஸல்லல்லாஹு அலா முஹம்மதி வாலி முஹம்மத். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் அவர்களுடைய தந்தைக்கும் நீ கொடுத்த அருட்கொடையை கொண்டு உன்னிடம் கேட்கிறேன். இன்னும் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய கணவருக்கு நீ கொடுத்த அருட்கொடையை கொண்டு உன்னிடம் கேட்கிறேன். இன்னும் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய பிள்ளைகளுக்கு நீ கொடுத்த அருட்கொடையை கொண்டு உன்னிடம் கேட்கிறேன். இன்னும் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு நீ கொடுத்த அருட்கொடைகள், பரக்கத்துக்கள், இன்னும் எங்களுக்கு தெரிந்த தெரியாத ரகசியமாக நீ கொடுத்த அத்தனை அருட்கொடையை கொண்டும் கேட்கிறேன். என்னுடைய ஹாஜத்தை கபூலாக்கி தருவாயாக. இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தினர் அனைவரின் மீதும் சலவாத்தை பொழிவாயாக. அல்ஹம்துலில்லாஹ், இது ஒரு சிறந்த சலவாத். இந்த சலவாத்தை அந்த தொழுகைக்கு பிறகு நம்ம கேட்குறோம். கண்டிப்பாக அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கொடுத்த அத்தனை அருட்கொடையையும் நியமத்துக்களையும் பரக்கத்துக்களையும் இன்னும் அவர்களுக்கு கொடுத்த அந்த நற்குணத்தையும் இன்னும் அவர்களுக்கு கொடுத்த ஈமானையும் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு மிகச்சிறப்பான தொழுகையை உங்களோட வாழ்க்கையில் ஒரு முறையாவது நீங்கள் தொழுது பாருங்க. அதனுடைய அருமை அப்பதான் உங்களுக்கு தெரியும். இந்த தொழுகையை நானும் தொழுதிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் அதை தொழுது பாருங்க. வாழ்நாள் முழுக்க விட மாட்டீங்க. இதற்கு பிறகு பாருங்க, இந்த தொழுகை என்னோட வாழ்க்கையில் மேஜிக் மிராக்களை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு நீங்கள் எல்லோருமே அதை கமெண்டில் தெரியப்படுத்துவீங்க இன்ஷா அல்லாஹ். எனவே இந்த மிகச்சிறப்பான தொழுகையை முடிச்சுட்டு இந்த துஆவை ஓதிட்டு நீங்கள் சஜிதாவில் போய் உங்களுக்கு வேண்டியதை கேளுங்க. கட்டாயம் அந்த நேரத்தில் உங்களோட துஆவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. உங்கள் எல்லோருக்காகவும் நானும் துஆ செஞ்சுட்டு தான் இருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கான பதிவை இப்படிப்பட்ட ஒரு நற்செய்தியை உங்கள் எல்லோருக்கும் தெரிவித்ததில் எனக்கு மிகவும் பேரானந்தம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த தொழுகையை தொழுது இந்த துஆவை கேட்டு அல்லாஹ்விடத்தில் நமக்கு தேவைப்படக்கூடிய நியமத்துக்களையும் அருட்கொடையையும் அதிகம் அதிகம் பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.